சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பா உனக்கு ஆபத்தான செய்திகளை கொண்டு வந்த பொழுதெல்லாம் என்னவென்று நீ ஓடோடி வந்து கேட்டாய் அல்லவா? என் குழந்தையே, இன்று இந்த சாயப்பா உனக்கு அசூர வெற்றியை கொண்டு வந்திருக்கின்றேன். இந்த வெற்றியை நீ நிச்சயமாக என்னிடத்திலிருந்து நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தந்து கொண்டிருக்கின்றது, ஏது தந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எந்த அளவில் ஆபத்துகள் உன்னை வந்து தொடர்ந்ததோ அந்த அளவில் சந்தோஷங்களும் உன்னை வந்து தொடர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. பெருமகிழ்ச்சியான விஷயங்களும் உன்னை தொடர வேண்டிய தருணம் வந்துவிட்டது. ஆபத்தில் சிக்கி தவித்து எந்த ஒரு விஷயத்திலும் இருந்து என் குழந்தை வெளிவர முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இப்பொழுது உனக்கான சந்தோஷத்தை நான் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்த வந்திருக்கின்ற இந்த நொடி பொழுது இனி இந்த வாழ்க்கை எப்பொழுதும் உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கின்ற நொடி பொழுதாக இருக்க வேண்டும். எல்லா நிலையிலும் நான் இருந்து உனக்கு தரக்கூடிய ஒவ்வொரு வெற்றிகளையும் உனக்கே உனக்கானதாக நீ பெற வேண்டிய தருணம் வந்துவிட்டது. இந்த சாய்பாபாவின் அன்போடும் ஆசிகளோடும் உனக்கு என்ன கிடைக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உனக்காக நான் இருந்து கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ எப்பொழுதுமே என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். எந்த தருணத்திலும் நான் உன் முன்னால் நிற்கின்ற நொடி பொழுதில் சாயப்பா நமக்கு ஆபத்து செய்தியைத்தான் கொண்டு வருவார் என்று நீ நினைத்து விடக்கூடாது. எத்தனையோ ஆபத்துகளிலிருந்து உன்னை நான் காப்பாற்றி இருக்கின்றேன். எந்த ஒரு ஆபத்து செய்தியையும் உனக்கு கொடுத்துவிட்டு அதை நான் உன் சாயப்பா கண்டு கொள்ளாமல் இருந்தது கிடையாது. அந்த ஆபத்திலிருந்து உன்னை நான் நிச்சயமாக மீட்டெடுத்திருக்கின்றேன். அந்த ஆபத்திலிருந்து உனக்கு அடுத்தடுத்து என்னவென்று நான் வெற்றியை காண்பித்திருக்கின்றேன். உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் இனி உனக்கானதாக இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கப் போகிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. சாயப்பா நான் உனக்கு என்ன தருகிறேன், ஏது தருகிறேன் என்பதில் எப்பொழுதும் உனக்கு சரியான புரிதல் இருக்க வேண்டும். இந்த சாய்பாபாவின் அன்போடும் அருளாசியோடும் நீ எதை பெற நினைத்தாலும் அதை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். என் அன்பு குழந்தையே, சில நேரங்களில் சில பிரச்சனைகள் உன்னை தொடர்ந்து வருகின்ற பொழுதெல்லாம் அந்த பிரச்சனைகளிலிருந்து எப்படி மீண்டு வர முடியும் என்று தெரியாமல், இந்த பிரச்சனைகளிலிருந்து எப்படி நீ வெளிவர முடியும் என்று உணராமல் நீ அதிலேயே சிக்கி தவித்து கொண்டிருந்தாய் அல்லவா? உன்னுடைய இந்த விஷயங்கள் அத்தனையும் இத்தனை நாளும் உனக்கு கொடுத்த ஒவ்வொரு கஷ்டங்களையும் எண்ணி என் குழந்தை நீ மிகுந்த வேதனைப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா?
உன்னுடைய இந்த வேதனைகளுக்கெல்லாம் தீர்வு கொடுத்துவிடும் விதமாக நான் இன்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நிறைவாக நிறைந்து நிற்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஒரு ஆபத்தை உனக்கு கொண்டு வந்து கொடுக்க யாருமே யோசிக்காத ஒரு நல்ல விஷயத்தை உனக்கு கொண்டு வந்து கொடுக்க இந்த சாயப்பா இப்பொழுது முன் வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் எதையும் நினைத்து என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்க கூடாது. இந்த சூழ்நிலைகள் அத்தனையும் உனக்கான மிகப்பெரிய நம்பிக்கையை உன்னிடத்தில் கொண்டு வந்து தர வந்திருக்கின்றது. இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உனக்கு பேர் அதிசயத்தை இந்த வாழ்க்கையில் உனக்கான மன மகிழ்ச்சியையும் தர காத்து கொண்டிருக்கின்றது. எந்த நேரத்தில் யாரிடத்தில் நீ எந்த விஷயத்தை பெற வேண்டும் என்று நினைத்தாயோ அந்த விஷயம் உனக்கே உனக்கானதாக மாற வேண்டிய கால நேரம் கூடி வந்துவிட்டது. எதையும் உணர்ந்து கொள்ள வேண்டிய பக்குவம் என் குழந்தைக்கு வந்துவிட்டது. இத்தனை நாளும் உன்னை காயப்படுத்திய மனிதர்கள் எல்லாம் இனிமேல் உன் காலடியில் மண்டியிடக்கூடிய கால நேரம் கூடி வந்து கொண்டிருக்கின்றது. துன்பங்களையும் துயரங்களையும் தாண்டி இனிமேல் என்ன வேண்டும் என்று நீ நினைக்கின்றாயோ அந்த விஷயங்கள் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள அத்தனை முயற்சிகளையும் எடுத்துக்கொண்டே உன்னுடைய முயற்சிகள் அத்தனையும் வெற்றி பெறப் போகின்றது. உன்னுடைய முயற்சிகள் ஒவ்வொன்றும் மிகப்பெரிய நம்பிக்கையை உனக்கு கொடுக்கப் போகின்றது. நான் இருந்து உனக்கு கொடுப்பது எல்லாமே நான் இருந்து உனக்கு கொடுப்பது எல்லாமே உன்னை எந்த கட்டத்தில் எங்கே நிறுத்தி வைக்க வேண்டுமோ அங்கே நிறுத்தி வைக்கப் போகின்றது. தீவினைகள் எல்லாம் அழிந்து உனக்கு நல்ல நேரம் தொடர வேண்டிய கட்டாயம் இப்பொழுது வந்துவிட்டது. உன்னை ஆட்டி படைத்த துன்பங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை விட்டு விலகிச் சென்று கொண்டிருக்கின்றது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நொடியில் இந்த சாய்பாபாவின் நாட்டம் உன் வாழ்க்கையில் ஆரம்பித்து விட்டது என்று சொல்ல வேண்டும். என் குழந்தையே, மனது எதற்கெடுத்தாலும் பதற்றம் அடைவதும் குழப்பம் அடைவதும் நிச்சயமாக உன்னை மிகுந்த வேதனைக்கு தள்ளிவிடத்தான் செய்கிறது. இதிலிருந்து எல்லாம் நீ கட்டாயமாக மீண்டு வர வேண்டும். இதிலிருந்து எல்லாம் என் குழந்தை கட்டாயமாக நீ வெளிவர வேண்டும். உன்னை இந்த வாழ்க்கையின் படுத்திய அத்தனை கஷ்டங்களுக்கும் சேர்த்து வைத்து இனிமேல் பெருமகிழ்ச்சியான விஷயங்கள் எல்லாம் உன்னை தொடர்ந்து வரப்போகின்றது. இனி இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் கடந்து உனக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை நன்மைகளையும் நீ உறுதியாக பெற வேண்டும். எதையுமே என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொண்டால் சாயப்பா இருந்து உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்னவென்று நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். நான் இருந்து நடத்துவதை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. நான் எதை தொடர்ந்து வந்தேனோ அதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கானதாக நல்லபடியாக வாழ்ந்து விட வேண்டும் என்கின்ற ஒரு மனப்போராட்டத்தில் இந்த சாய்பாபாவின் முன்னால் என் குழந்தை நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்பது உண்மை.
அப்பா கொடுக்கின்ற தைரியமும் இந்த அப்பா கொடுக்கின்ற நம்பிக்கையும் தான் உன்னை இந்த அளவிலாவது வாழ வைத்து கொண்டிருக்கிறது என்பது எனக்கு நன்றாக தெரியும். உன் அப்பா சாயப்பா நான் இருந்து உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நீ உணர வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. எதிர்பாராத நேரங்களும் எதிர்பாராத தருணங்களும் எப்பொழுதுமே உனக்கே உனக்கானதாக கிடைக்கக்கூடிய கால நேரம் வந்துவிட்டது என்று சொல்லிவிட வேண்டும். இந்த மாற்றங்களை எல்லாம் உணர்ந்து இந்த தருணங்களை எல்லாம் நீ புரிந்து கொண்டு சாயப்பா சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கின்ற இந்த நொடிகளில் உனக்கு நிச்சயமாக என்னால் கொடுக்க முடிந்த அளவிற்கு வெற்றியை நான் கொடுத்து கொண்டு தான் இருந்தேன். எத்தனை துன்பங்களும் சோதனைகளும் உன்னை ஆட்டி படைத்திருந்தாலும் அத்தனையிலிருந்தும் உன் வெற்றியை நான் உனக்கு உறுதி செய்து கொண்டு தான் இருக்கின்றேன். பல சூழ்ச்சிகள் உன்னை சூழ்ந்து வந்த பொழுதும் பல துன்பங்கள் உன்னை ஆட்டி படைத்த பொழுதும் அதுவெல்லாம் என்னவென்று நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. நான் எப்பொழுது எல்லாம் உன்னோடு பேச வருகின்றேனோ அப்பொழுது எல்லாம் உன்னை சூழ்ந்து வருகின்ற சில தீய சக்திகள் உன்னை விட்டு ஓட்டம் எடுத்து கொண்டு தான் இருக்கின்றது. சாயப்பா வந்துவிட்டார் என்று சொல்லி அவை உன் பக்கம் நிற்காமல் திரும்பிச் செல்லத்தான் செல்கின்றதல்லவா? இதை ஒரு நொடி பொழுதேனும் என் குழந்தை நீ உணர்ந்திருப்பது உண்மையென்றால் இனி உன்னை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்வாய். இனி உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய். சாய்பாபாவின் ஆசைகளோடு உன்னுடைய வாழ்க்கையில் பல நன்மைகள் நடக்கத்தான் போகின்றது. இந்த சாய்பாபாவின் ஆசைகளோடு உன் வாழ்க்கையில் பல சந்தோஷங்கள் உனக்கு கிடைக்கத்தான் போகின்றது. உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து உனக்காக நான் வருவதை நீ புரிந்து கொண்டாயானால் இனி எந்த சூழ்நிலைகளையும் நாம் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அப்படி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. எதையும் நினைத்து என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளுக்கும் இந்த சாய்பாபாவின் அன்பும் ஆசீர்வாதங்களும் அங்கு நிறைவாக நிறைந்து நிற்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அதுவே போதும். இனி எந்த நிலையையும் நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் முழுமையாக ஏற்றுக்கொள்ளத்தான் போகிறாய் என்பதனை நீயாகவே உணர்ந்திடுவாய். உன்னை சூழ்ந்து வந்த எல்லா துன்பங்களும் இந்த சாயப்பா நான் உனக்கு நிச்சயமாக முடிவுக்கு வந்துவிட்டது. இனி உன்னை சுற்றி வருகின்ற சூழ்ச்சிகளும் உன்னை சூழ்ந்து வருகின்ற துன்பங்களும் உன்னை விட்டு விலகி உனக்கு மிகப்பெரிய நன்மை நடக்கத்தான் போகின்றது. எதையும் எதிர்பார்க்காமல் இந்த வாழ்க்கையில் ஒரு விஷயம் உனக்கு நடக்கிறது என்றால் அந்த விஷயத்தை என் குழந்தை நீ எக்காரணம் கொண்டும் விட்டுவிடக்கூடாது. எக்காரணம் கொண்டும் இதையெல்லாம் என் குழந்தை நீ விட்டுவிட நினைக்கக்கூடாது. நான் உன்னை என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றேனோ அதையெல்லாம் நீ எப்பொழுதும் தொடர்ந்து கொண்டே எந்த ஒரு தவறான விஷயங்களும் நீ செய்து விடாதே. எந்த ஒரு தவறான காரியங்களையும் என் குழந்தை இந்த வாழ்க்கையை நீ தொலைத்து விடாதே. இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இதையெல்லாம் உனக்கு சொல்ல வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
நல்ல நேரம் ஒருவருக்கு வரும்பொழுது இந்த வாழ்க்கை எப்படியெல்லாம் ஒருவருக்கும் உண்மைகளை எடுத்துச் சொல்கின்றதோ அதையெல்லாம் நாம் தெளிவாக எடுத்துக்கொண்டு இந்த வாழ்க்கையில் முன்னேறிக்கொண்டே இருக்க வேண்டும். நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்காகவும் இந்த வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை கஷ்டங்களையும் நீக்குவதற்காகவும் என்பதனை உணர்ந்து வாக்கு தந்து கொண்டிருப்பது உன் அப்பா நான் என்பதில் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். சாயப்பாவின் என்று சொன்ன இந்த வார்த்தைகளை நீ முழுமையாக கேட்டிருப்பாய். ஆனால் நிச்சயமாக உன்னை சூழ்ந்து வந்த பல துன்பங்கள் உன்னை விட்டு விலகி கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். உன்னாலே நம்ப முடியாத அளவிற்கு பல விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். இனி இந்த சூழ்நிலைகள் உனக்குள் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுப்பதை நீ நிச்சயமாக உணர்ந்திடுவாய். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பேரதிசயங்கள் எல்லாம் உனக்கு நடக்கும். நீ எதையும் எண்ணி வருத்தப்பட முடியாத அளவிற்கு இனிமேல் மகிழ்ச்சியான மனிதர்களாகத்தான் நீ சந்திப்பாய். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.